மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு கேது சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி 1 பிறக்குது. சரி, இந்த ஆவணி 1 பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி 22 அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி 22 7/9/24 விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 27ஆம் தேதி ஆங்கில தேதி 12/9/2024 ஆவணி மூலம் ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 30ஆம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி 15/9/2024 ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது 19/8/2024 ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூல் இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 6ஆம் தேதி 22/8/2024 எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது 22/8/2024. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது 2:31 4:01 வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு 2-3 மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டிய வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான 2:31லேருந்து 4:01க்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல 1க்கு 1, ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு 8 திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக, அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 20ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 5/9/2024. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு 4 வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 5/9/2024. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய 1ஆம் தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க.
அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார். கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு 114 நாள் இருக்கிறாரு. அந்த 114 நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசியான மீன ராசியில எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீற்றிருக்கிற நாள் அந்த நாள், அதாகப்பட்டது ஆவணி மாதம் 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பான சிம்மராசி அன்பர்களே, சூரியனை ஆதிக்கமாக கொண்ட சிம்மராசி அன்பர்கள், சூரியன் அப்படின்னாலே ஆளும் கிரகம். ஆளும் கிரகம் மற்றும் சூரியனோட ஒளியில தான் மற்ற அத்தனை கிரகங்களுக்கும், மற்ற 8 கிரகங்களுக்கும் ஒளி கிடைக்கக்கூடியது சூரியனால் தான். அப்படி ஏற்பட்ட இந்த சூரியனை ஆட்சியாக பெற்ற சிம்மராசி அன்பர்களே, ஆவணி மாதம் அப்படின்னாலே சூரிய பகவான் இருக்கிறது சிம்மத்தில் தான் இருப்பார். அப்போ சிம்ம ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கார். எப்போ ஒருத்தருக்கு ராசியில் ராசிநாதன் இருந்தால் எப்பொழுதுமே அவங்களுக்கு ஜெயம் ஜெயம் ஜெயம். அதை தமிழில் சொல்லணும்னா வெற்றி வெற்றி வெற்றி. இப்போ இந்த சிம்மராசி அன்பர்கள் சேர்ந்த அன்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, வேலைக்காக, அதாவது அரசு தொடர்புடைய வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம்னே சொல்லலாம். சரி, என்ன விதமான வெற்றி கிடைக்கக்கூடியது? அரசு தொடர்புடைய வேலைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கும். அதே போல் ஒருத்தவங்க பொறுத்தளவுக்கு அரசியலில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் அரசியல்வாதியாகவும் சாதிக்க முடியும். நம்ம 10ஓட 1 11 இருக்கிறத விட 10ல் 1 இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் வேணும். சூரியன் தான் மொத்த கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்கிறவர். அப்படியேற்பட்ட சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு, அரசியலை சேர்ந்த அன்பர்களுக்கு அரசியலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமாக்க கண்டிப்பாக கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். சரி, அவர் மட்டும்தான் இருக்காரா அப்படின்னாக்க சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். சுக்கிர பகவான் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் கலத்திர காரகன் அப்படிம்போம். திருமணத்திற்கு உண்டான காரகன் அப்படின்றது சுக்கிர பகவான். அதனால் இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. சாமி எனக்கு ஏன்னு தெரியல, திருமணம் தடையாகவே வந்துகிட்டு இருக்கு, தாமதமாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கொள்ளக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். ரொம்ப நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப நாளாக பையன் பார்த்துட்டு இருந்தேன், நடக்கவே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். அடுத்தது ரெண்டாம் இடத்துல கேது பகவான். ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவானுக்கு இடம் கொடுத்தவர் புத பகவான் 12ல் இருக்கார். அதனால் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்களை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் மிக பிரகாசமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, படித்த படிப்பு முடிச்சுட்டு வேலைக்காக நான் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோக நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக வெளியூர், வெளிநாடு, வெளியூர் மாநிலம் போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கு உண்டான விசா, அதற்கு உண்டான கிரீன் கார்டு, அதற்கு உண்டான பிஆர் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பெற்று அவரே உங்களுடைய ராசியை பார்க்குறார். இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணமாகி கல்யாணமான தம்பதிகளுக்குள்ளார கருத்து வேற்றுமைகள் நிகழக்கூடிய மாதம் அப்படின்றது இந்த மாதம் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்க ராசிநாதனான சூரிய பகவானே ஆட்சி பெற்று இருக்காரு. உங்களுடைய 7ஆம் இடமான லைஃப் பார்ட்னர் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று இருக்காரு. அதனால் இந்த காலகட்டங்களில் தேவையற்ற ஆர்கியூமெண்ட்டு, தேவையற்ற டிபேட்டு, கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பொழுது நம்ம விட்டு கொடுத்தோம்னாக்க கெட்டு போக மாட்டோம், கெட்டு போகிறவன் விட்டு கொடுக்க மாட்டோம். அப்போ நம்ம இந்த காலகட்டங்களில் இந்த 31 நாளும் நாம், அதாவப்பட்டது சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் அமைதியாக இருந்துட்டு எல்லாத்துக்கும் ஆமான்னு சொல்லிட்டு போனோம்னாக்க இனிமையான குடும்பமாக இருக்கும். இல்லாட்டி டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார வேற்றுமை வந்துக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே கணவன் மனைவிக்குள்ளார வேற்றுமை வந்து சண்டை வந்தாக்க அந்த குடும்பத்தில் நாராசமாக இருக்கும். அதை பார்க்குற குழந்தைகளும் வெறுப்பில் இருக்கும். அதனால் இந்த ஆவணி மாதம் ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறதுனால சிம்ம ராசியை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதம் செய்கிறது தவிர்ப்பது நல்லது.
சரி, ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் 8ல் இருக்கார் அப்படின்னாக்கல நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துலையும் இருக்கணும். அப்போ இயற்கை பாவியான ராகு 8ல் இருக்கார். அப்போ கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். அப்போ வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகணுன்னு முயற்சி பண்ணுறக்கூடியவங்க, வெளிமாநிலத்தில் போய் படிக்கணும்னு முயற்சி பண்ணக்கூடியவங்க, வெளிமாநிலத்தில் போய் வெளிநாட்டில் போய் வேலை பண்ணணும்னு முயற்சி பண்ணக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அது அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானம் அப்படின்றது தொழில் ஸ்தானம் அப்படின்னு பேர். தொழில் ஸ்தானத்தில் தொழில் செய்யக்கூடிய சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குருவும் அங்காரகனும் சேர்ந்து இருக்கிறதுனால, குரு மங்கள யோகமாக இருக்கிறதுனால தொழிலில் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வச்சதெல்லாம் வெற்றி பெறக்கூடியது. அப்போ சிம்மராசியை சேர்ந்தவங்க புதிய தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணினா இந்த ஆவணி மாதத்தில் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். சரி, அதே போல் அந்நிய தேசத்துக்கு போயிட்டு புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். அது எப்படி சாமி வெற்றி கிடைக்கும் அப்படின்னாக்க, 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். அந்த ராகுக்கு இடம் கொடுத்த குரு பகவான் இருக்கிறதுனால, கோதண்ட ராகு ஆகிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் போயிட்டு புதிய தொழில்கள் தொடங்கி அதன் மூலியமாக நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த தேசத்தை சேர்ந்தவங்களோட சேர்ந்து தொழில் தொடங்கி மாதம் மாதம் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க 4ஆம் இடம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு வண்டி, வாகனம், வீடு, மாத்ருஸ்தானம். அப்போ அந்த 4ஆம் இடத்து அதிபதியான அங்கார பகவான் 10ஆம் இடத்துல தனக்காரகனான குரு கூட சேர்ந்து இருந்து அந்த 4ஆம் இடத்தை சத சப்தமாக பார்வை பார்க்கறதுனால ரொம்ப நாளாக ஒன்று கொடுத்தனம் வீட்டில் வாடகை வீட்டில் இருந்து அவதிப்பட்டு அசிங்கப்பட்டு கரண்ட் சார்ஜ் அவன் இவ்வளோ கேட்குறான், தண்ணி யூஸ் பண்ணக்கூடாதுன்றான், உறவினர்கள் வரக்கூடாது, 4 பேருக்கு மேலே இருக்கக்கூடாது, 10 மணிக்கு மேலே வந்தால் வீடு பூட்டிடுவேன் அப்படின்னு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அந்த மனைக்கு பூஜை போடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆவணி மாதத்திலே வருது. ஆங்கில தேதி அப்படின்றது 22ஆம் தேதி. 22ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நாள். வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நாள் அந்த வாங்கின இடத்துக்கு பூமி பூஜை என்கின்ற வாஸ்து பூஜை போட்டுட்டு குடியேறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே இந்த வாஸ்து நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய. ஏன்னு கேட்டிங்கன்னா தனக்காரகனான குருவும் பார்க்குறாரு, பூமிக்காரகனான செவ்வாயும் சதசப்தமும் பார்வையில் பார்க்குறாரு. அப்போ லோனுக்குன்னு முயற்சி பண்ணோம்னா வெற்றி கிடைக்கும். அடுத்தவங்கள்ட்ட கடன்னு கேட்டால் அந்த கடனும் கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனம் வீடு வாங்குறதுக்காக செலவு செஞ்சோம்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. சரி, அடுத்தது 11ஆம் அதிபதியான புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ல் இருக்கார். 12ல் புத பகவான் இருக்கும் பொழுது அனலைசிங் கிரகமான புத பகவான் இருக்கிறதுனால லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன் மற்றும் பட்டய கணக்காளர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஜோதிட சாஸ்திரத்தை வல்லுநர்கள் அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வெளியூர் வெளிநாடு போய் பயன்பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பலன் தரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டுன்னே சொல்லலாம். சரி, இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 31 நாளில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த சந்திராஷ்டம தினங்கள் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்னைக்கு வருது அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்குண்டான பரிகாரத்தையும் பார்ப்போமா? ஆவணி மாதம் 5ஆம் தேதி இரவு 11:09 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதி நள்ளிரவு 1:29 வரையிலும் இருக்குது. சரி, அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது 21/8/2024, 22/8/2024, 23/8/2024 வெள்ளிக்கிழமை 1:29 வரையிலும் சந்திராசிரம தினங்கள் இருக்குது. இந்த சந்திராசிரம தினங்களில் சுபகாரியங்களை தொடங்குறது மிக மிக தவிர்ப்பது மிக மிக சிறந்தது. நீண்ட தூர பயணம் செல்றது தவிர்ப்பதும் சிறந்தது. சாமி நான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் உள்ள கோவுக்கு வைக்கோல் மற்றும் அகத்திக்கீரை மற்றும் புல் கொடுத்துட்டு பயணத்தை தொடங்குங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரி, இந்த ஆவணி மாசத்துல பிறந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சமநாதனும் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க ஒரு எளிய பரிகாரம் சொல்றேன். மதுரைக்கு பக்கத்துல திருப்பரங்குன்றம்ன்ற எம்பெருமான் முருகன் கோயில் இருக்கு. அந்த ஒரு முருகன் கோயிலுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த ஆவணி மாசத்துல சென்றுட்டு அந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் கந்தன் பெயரை சொல்லும் பொழுது விலகுமா? விலகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகவும் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.